எக்கோ நான் தான் ஃபஸ்ட்டுக்கா. நெட்வொர்க் வேறு சதி பண்ணிக்கிட்டே இருக்கு.
ଏପଟେ ରହିବ, ଏପଟେ ରହିବ, ଆଉ ଏପଟେ
அழகு நான் தான் ஃபஸ்ட்டு அழகு.
ଏଟା ଫଟୋ
ஹாய் நந்தினி, ராதே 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 ராதே. நான் ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணும்போது மட்டும் அக்கா லேட்டாக வருவாங்க.
ସମସ୍ତେ ପାଟିରେ ଗଳେଇଦେବେ ଆଉ।
இல்லை இல்லை சீக்கிரமாக தான் வந்துட்டேன். ஃபைவ் மினிட் லேட்டாக வந்து கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் இருக்குது.
ହ୍ୟାଲୋ,
கம்பெனி புக்கை பார்த்து சொல்கிறேன். ஹாய் அழகு அக்கா. மகேஷ் ப்ரோ பொறுப்பு இல்லை ப்ரோ, ஆனால் ஒரே இருட்டாக இருக்குது.
ଖାଇବା ମୁଁ ଯାଉଛି ଆଉ।
நெட்ஒர்க்கே வரமாட்டேங்குது நந்தினி.
ହଉ
அதனால் எங்கள் நாத்தனார் பையன் ஃபோன்லேருந்து வைஃபை கனெக்ட் பண்ணியிருக்கேன்.
ହଁ,
ஏர்டெல் எப்படி வருதுன்னு செக் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் பண்ணலாம் ஏர்டெல்லன்னு சொல்லி.
ଯାଉଛି, ଦେଖୁଛି କଣ ଅଛି।
ஒரே நிமிஷம் செக் பண்ணி பார்க்குறேன் கரெக்டாக வருதான்னு சொல்லி. நந்தினி ஹோம் ஒர்க்கு முடிஞ்சிங்களா?
ଏବେ
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி எல்லாம் முடிஞ்சுதா?
ହଉ,
நெட்ஒர்க் வரலன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் பத்து மணி லைவ்ல தான் பார்க்கணும்.
ଏଣ୍ଡୁଇ ନୁହଁ, ଏଣ୍ଡୁଇ ତମେ ପର୍ସନ ଜାଣିଛ ନା?
சுற்றிக்கிட்டே இருக்குது, சுத்தமாக வர மாட்டேங்குது.
ଏଣ୍ଡୁଇ ସବୁବେଳେ ଶୋଇଲା ପରେ
ଆଉ ତମେ ତ ଲଗେଇଥିଲ
ଆରେ ସେ କାଇଁ କା ଏଠି ଜାଗା ଅଛି।
ஹாய்க்கா. ஹாய் Tamil கேமிங், என்ன பண்ணுறீங்க? ம் Tamil கேமிங் வந்து சின் தானே?
ଏଣ୍ଡୁଇ ସବୁବେଳେ ଶୋଇଲା ପରେ ତ ପାଠ ଯାଉନି, ଆଜି କଣ କିଲୋ ମାମା ତାକୁ ସ୍କୁଲ ମାଡ଼ ତାକୁ ତାକୁ ମାମା ସିଧା କରିଦେଇକି ତ ଏଣ୍ଡୁଇ ଉଠି ଚୁପଚାପ କରିବ ପୁରା ଏମିତି
சின் கரெக்டாக சொல்கிறேனா? சின் தானே? ஹாய்க்கா. ஃபஸ்ட்டு கமெண்ட்டா ஆகாஷ்? ஃபஸ்ட்டு கமெண்ட் போட்டுட்டு மகேஷ் எவ்வளோ நாலு நாலு அஞ்சு தடவை சொல்லிட்டாரு. ஹாய் பாபி, ஹாய் ஓம் சிவம். நாலு அஞ்சு தடவை சொல்லியாச்சு. சொல்றேன். நெட்ஒர்க் இப்போ கரெக்டாக வருதா?
ହରଣିଆ।
ଆଁ
யோ ஆகாஷ் ஓடிடு, நான் தான் ஃபஸ்ட்டு.
କଣ କରୁଛୁ?
ஆமாம் ஆமாம் மகேஷ் தான் ஃபஸ்ட்டு. ஆனால் சண்டை போடாதீங்கப்பா, அக்கா சொல்லுவாங்க யார் ஃபஸ்ட்டுன்னு. சரண் இல்லை, மகேஷ் தான் ஃபஸ்ட்டு வந்தது. Yes you correct, I am Chin.
ଆଉ ଗୋଟେ
Okay Chin. என்ன பண்ணுறீங்க?
ଏବେ
சாப்பிட்டீங்களா? நான் செகண்டு. ஆமாம் அழகு தான் செகண்டு, அப்புறமா நந்தினி, அப்புறமா தான் சரண்.
ଦୀପ ଦବନି ତ ଆଉ।
ஏன் இப்படி?
ନାଇଁ, ଏଇଟା ଗୋଟେ ମୋର ଦୀପ
சரி ஹாய் சதீஷ் பாபு, என்ன பண்ணுறீங்க? லைவு அல லைவ் எவ்வளவு நேரம்? ஆ ஒன் ஹவர் தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் நெட்வொர்க் சுத்தமாக வரலை, சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிடலான்னு பார்க்குறேன். பாவம் விஜய் அக்கா எங்கே போனாங்க? நைட்டில் வந்து அவங்க அவங்க பசங்க ஸ்கூல் காலேஜ்லேருந்து வர்ற டைமு, அதனால் வர்றதில்லை மோஸ்ட்லி. பார்க்கலாம் வராங்களான்னு. ஹாய்
ସପ
ஹாய்க்கா. ஹாய் ஆகாஷ். ஹாய். ஓ அழகு ஆகாஷ்கா. ஓகே ஹாய்ப்பா. ஹாய் ரெட் சேகர், என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? டீ காஃபிலாம் சாப்பிட்டுட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? விவசாயம் பார்க்குறேன். ஆ ஓகேங்க. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? பிப்ரவரி ஃபோர்டீன்த்து என்ன பிளான்க்கா?
ଚାଉଳରେ।
ஒன்றும் இல்லை, சாப்பாடு குழம்பு எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு தூங்க வேண்டியதான்.
நாளைக்கு பிப்ரவரி ஃபோர்டீனா? பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து சனிக்கிழமை.
ବା
ஆ அப்போ ஓகே. மக மகா சங் சிவராத்திரி வந்து பதினஞ்சாம் தேதி. Okay okay. சரி. Hi Kamlesh.
ଟିକେ ବୁଝିବା।
Mech Bhaskar hi hi mech Bhaskar. Live வரது வந்தால் ஒன்ஸு வெளியில் போயிட்டு வாங்க, கரெக்டாக வரும்.
କଣ କଣ ରଖିବୁନି?
ம் ம் விஜய் அக்காவா இப்படி துரத்துட்டீங்களே அக்கா?
ମୁଁ କଣ ରଖିଲେ କଣ
வருவாங்க. Jenny Das hi Jenny.
କାହାର ଭିତରେ ନା କୁଆଡ଼େ?
சிதம்பரமா? ஓகேங்க ஓகேங்க. சாப்பிட்டு தூங்கணும் Akash. Good evening good evening Jenny. Hi Dakshinamoorthy. Fraud அக்கா ராதே ராதே. எது சரண், யாரை பார்த்து ஃப்ராடு சொல்ற? அக்காவையா? ராதே ராதே.
ଦୀପ ଘଣ୍ଟା ଗୋଟେ
ஹாய் தனபால்.
ପାରିବି।
ஓ ஓகே.
ଆଉ ପଟିଗଲା, ନାଇଁ, ନାଚ ଫୁଟିଗଲା।
இப்போ நெட்வொர்க் சரியா வருதா? இது எங்கள் நாத்தனார் பையனோட நெட்டு, ஏர்டெல் போட்டு செக் பண்ண சூப்பராக ஓடுது. சூப்பருக்கா, நானும் சேம் பிளான்.
ଦେବି ଦେବି ଦେବି।
ஓகே.
ଆଉ ଦେଖିବି ତିନିଶହ ପଚାଶ ଟଙ୍କା ଥିବ।
உங்கள் நேம்? என் பேர் சரண்யாங்க. ஹாய்க்கா, வேர் are you from? நான் Odisha லேருந்து இந்த லைவ் பண்ணிட்டு இருக்கேன் மெக் பாஸ்கர். Maha hi Maha.
ଆଉ ଥରେ
Hi hi. Happy first time உங்கள் Video பார்க்குறேன். நன்றி தனபாலன்.
ଆଉ ଯୋଡ଼େ ଦବା।
ଆଉ ଯୋଡ଼େ ଆଉ
நீங்கள் எந்த ஊர்? நான் Odisha லேருந்து இந்த லைவ் பண்ணிகிட்ருக்கேன். தமிழ்நாடுல இருந்தால் Odisha போயிருக்கீங்களா? ஆமாங்க ஆமாங்க.
ଏଇଟା କେତେ?
உங்கள் நேம்? என் பேர் சரண்யாங்க.
ଏମିତି
ஃபோர்டீன் பிப்ரவரி என்ன பிளான்? ஃபோனில் டூயட் சாங்கில் தில் மேரா பியார் கர்த்த.
ଆରେ ଏଇଟା
Hello hello mic testing one two three. Praveen என்ன எப்போ பார்த்தாலும் டெஸ்டிங் பண்ணு. ஆமாம் உன்னைத்தான்க்கா என் மைனாவை நீங்கள் இன்னமும் தான் தேடிட்டு தான்
ଆରେ
ଓ ବୋଉ
இருக்கப்பா, தீவிர தேடுதல். ஆகாஷ் இப்போ எதுக்கு அந்த சக்தியை போட்டு காமிச்சிட்டு இருக்க?
ଗଲା। ଦୁଇ ଦୁଇ
Odisha வா? ஆமாம் மேக் பாஸ்கர், நான் Odisha லேருந்து தான் இந்த லைவ் பண்ணிட்டு இருக்கேன்.
ତୋ ବୋଉ ଆମ ଆଣ୍ଟି
நான் Tamil தான், என் ஹஸ்பண்ட் Odisha. தனபாலன் நீங்கள் லவ் எதுவும் பண்ண இங்கே சொல்லாதீங்க, பிச்சு பிரிச்சிருவாங்க.
ବୋଉ ନାନୀ ତୋ ବୋଉ ତୋ ମା
உனக்கு தில் இருக்கா?
ନାନୀ କଣ କହୁଛୁ?
நல்லா Tamil பேசுறீங்க, வாழ்த்துக்கள் சார்.
ନାନୀ କୁଆଡ଼େ?
நான் Tamil தான் மகா.
ନାନୀ
என் ஹஸ்பண்ட் தான் Odisha. இப்போ Odisha வில் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கேன்.
ନାନୀ ଆରେ ଆରେ ଆରେ
எங்கள் அக்கா அளவு. ஏன் ஏன் மகேஷ்
କଇ
ଦେଖିଲେ ମୁଁ ଦେଖିବି।
ஏன் இப்படி?
କଇ କଇବା
என்னக்கா தங்கச்சியை காணோம்.
ଦଉନୁ।
பிரவீன் உன்னை நீ நூறு வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கு, என்னன்னு கேளு.
ଆଉ ଚିନ୍ତା କର, ଚିନ୍ତା
அது எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டே இருக்கு.
ଆଉ ସେପଟେ
நான் தான் பிரிச்சு வச்சுட்டேன்.
ଦବା।
நான் நான் என்ன பண்ணேன்?
ଏଇଟା ପକେଇଦେଲି।
ମୋର
Odisha ல என்ன பண்றீங்க சிஸ்டர்?
ତମର କଣ ହବ? ତମେ ଆର୍ମି ହବ।
Odisha ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேங்க.
ଏଇଟା ମୋର
பிரவீன் தில் இருக்கா உனக்கு? மாமனார் பார்த்தா மட்டும் உனக்கு
ଆରେ Tamil ଆର୍ମିର ପୁଅ।
ନା
யாருக்கா நூறு?
ଆମର ଆମର ଏପଟ ନା ଦୀପ
பிரவீன் ஏன் இப்படி?
ନା ନା ମୋର ଏଇଟା ଏପଟେ ରଖିଦେବି।
ஹரி நான் Odisha லேருந்து இந்த லைவ் பண்ணிட்டு இருக்கேன் ஹரி. நான் Tamil தான், என் ஹஸ்பண்ட் Odisha.
ସେଇ ଡରରେ କହୁଛି।
அப்படியா? ம் ஆமாம்.
ନା
ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்னை பொறுத்தவரை காவியம், என்னாலும் நீதாண்டி என்னோட.
ଗଣେଶ କେତେ ପଇସା? ତିନିଶହ ଟଙ୍କା ବା।
யாருக்காக இந்த கவிதை? சூப்பரா இருக்கு கார்த்திக், கவிதை சூப்பர். சைட் ஹாய் தங்கராஜ். மகேஷ் அண்ணா, இந்த நூறு வந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்கு. பிரவீன் என்னன்னு கேளு. ரொம்ப நாளா கஷ்டப்படுதுல்ல.
ଦୀପ
ଗୁଡୁ ବନ୍ଦ କରିଦିଅ, ବନ୍ଦ କରିଦିଅ ଗୁଡୁ, ସେତିକି ବନ୍ଦ।
ହେଇଗଲା।
ମୋର ଡାଟା ଅଛି ବା ସେ ଚାଲୁ। வணக்கம், நன்றிங்க நன்றிங்க. மகேஷுக்கு அந்த gift கொடுத்து கொடுக்கா. ஃபர்ஸ்ட் கமெண்ட் ப்ரைஸ் கிடைக்கிற வரைக்கும் மனுஷனு அழகு அக்கா அழகு அக்கா கொண்டாடுறேன். என்ன gift? எதுவும் கிஃப்ட்லாம் கிடையாது அக்கா. அது கவிதை இல்லை, சாங்குக்கா. ஓ அப்படியா, தெரியல பிரவீன். கவிதை இல்லை, பாடல் வரி. சரி ஓகே.
ସାଙ୍ଗଲା ପେନ୍ ମାରିକି பேசுறீங்க।
ஹாய் அண்ணி.
ଆଉ ନା
நாத்தனாரே, நான் கமெண்ட் பண்ணல நாத்தனாரே, நான் கொஞ்சம் வேலையா இருந்தேன், அப்போதான் வந்தேன். சங்கரி, தமிழ்நாட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் போஸ்டிங் இல்லைன்னு Odisha வில் ஹவுஸ் ஒய்ஃப் போஸ்டிங் வாங்கிட்டீங்களா?
ସବୁ ତ କଣ କରିବି? ଫ୍ରାଏ କରିଦେଉଛି, ଆଗେ ଆଗେ କରିବି।
ஆமா ஆமா மெக் பாஸ்கர், செம பண்ணு செம பண்ணு விடுங்க ஐயா.
ମାମା
Alex, hi Alex. First comment பண்ண மகேஷ் நான் கம்பெனி சார்பாக முருங்கைக்காய் முருங்கைப்பூ கிஃப்ட்டு.
ହେଇଗଲା।
சங்கரிக்கா அச்சா அஜுங்காகா.
ଟିକେ
ମୁଁ କେବେ କରିଥିଲି, ମୁଁ କେମିତି କରିଥିଲି?
கார்த்திக் அவங்க கணவர் அடிப்பாரு பார்த்தாருனா போதுமா கார்த்திக்?
ତ ସେଇ
ଗୋଟେ କରୁନ ବଡ
ଯାଉଛି।
அக்கா என்ன என்ன பேயா?
କର,
யார் அது?
ଛୋଟ
வணக்கம் சரண்யா. வணக்கம் குமாரி, என்ன பண்றீங்க?
କର।
சாப்பிட்டீங்களா? தங்கச்சிய வர சொல்லுங்க.
ନଉନି।
நான் எங்க போய் வர சொல்றது? தங்கச்சியா வந்தாதான் உண்டு. சரண் மாஜாக்கா பாஜாக்கா.
ଲଗେଇବ ଏପଟେ
உங்க கன்னத்துல புலி விழுந்தா பெரிய பணக்காரங்களா வருவீங்க.
ଦେଖିଲ
அப்படியா சஞ்சய்? ஏன் நீங்களே எரியிற அடுப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி பேசிட்டு
ଏଇଟା ଦିଟା ବୁଲୁଛି।
ହେଇଗଲା।
இருக்கீங்க? ஏற்கனவே இருக்கிற பினான்சியல் பிரச்சனை பத்தாதுன்னு நானே கடன் வாங்கி கடை வைக்க போற பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ଏପଟେ ରଖିବ, ଏପଟେ ପଏଣ୍ଟ ରଖିବ, ପଏଣ୍ଟ ପଛରେ ରଖିବ।
நீங்க வேற கன்னத்துல புளி விழுந்தா பணக்காரா இருப்பாங்களாம்.
ରଖିଦେ ଗୋଟେ
ஏன் இப்படி?
ମୋରି
இதயத்தில் இருக்கும் எங்க அக்கா ஓவியம் புது வீடு கட்டும் போது உபயோகிப்பீங்களா?
ଗାଣ୍ଡରେ ଗେଞ୍ଜି,
எங்க நான் போய் வரேன் சொல்லுங்க அக்கா.
ଗାଣ୍ଡରେ ଗେଞ୍ଜି ପାରିବନି ମୁଁ।
நம்மளால போக முடியாது தம்பி, நான் பிஸியா இருக்கேன்ப்பா. நான் பிரவீனு, நீ போய் கூட்டு வா. புவனேஸ்வரில் உள்ள உங்கள் ஹோட்டலுக்கு நான் எப்போது வர முடியும்? இன்னும் ஹோட்டலே ஆரம்பிக்கல குமாரி, பார்க்கலாம். லோன்லாம் ரெடி பண்ணிட்டோம், சீக்கிரமாக
ଯିବନି।
ତେଲ ସାବନ
ஆரம்பிக்கலாம். அதோட வந்து நிறைய நண்பர்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ତେଲ ତେଲ
ஸ்கேனரில் பார்க்கலாம். நான் உங்கள் மேலே கோவமா இருக்கேன்.
ତେଲ ସାବନ
ஏன் என்னாச்சு நாத்தனாரே? இருக்காரு. ஸோ ஸோ போகாம இருக்கணும், இருக்கிற சொத்து போகாம இருக்கணும்.
ତେଲ ସାବନ
அது என்னமோ சரிதான் ஆகாஷ். மாடர்ன் ஆ என்ன கன்னத்துல புளி விழுந்தா பணக்காரா?
ତେଲ ସାବୁନ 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 ତେଲ ସାବୁନ।
அந்த உலகம் இன்னும் பல. ஹாய் தமிழ் செல்வன், என்ன பண்றீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
ବେଟି ଠିକ କରିଦେଲାଟି।
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் ஈவினிங்?
ଏ ଦୀପ।
என்ன இது? லைட்டிங் கொஞ்சம் ஆன் பண்ணுவோம், ரொம்ப இருட்டா இருக்கு.
କିବା
இதயத்தில் அப்படி ஒரு இடம் இருக்கா? நான் எங்க போய் கூப்பிட்டு வர்றதுக்கு? ஏக்க இதுக்கு ஏக்கு துஜே கேலியா ஆனாசனம் சாங் பாடுங்க. எனக்கு பாட்டெல்லாம் வராது மெக் பாஸ்கர். நான் வேணா மந்திரம் சொல்லவா? நம்ம லைவ்ல இருக்க நண்பர்களெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி.
ହଁ,
எனக்கும் முகம் ஃபுல்லா பள்ளம் பள்ளமா இருக்கு.
ଆଉ ରହିଲା ଗୋଟେ ଗୋଟେ
நான் பணக்கார ஆகுது. சரண் பாஜகவை நம்ம வம்புல மாட்டி விட்றாதீங்க
ପଇସା ରହୁଛି।
ଆରେ ହେ
சங்கரி. ஹேய் பட்டி கோரணி தத்து கொய்த்துலிட்டி.
ଆଠି କିଏ ଆଇଲା କି
வணக்கம், குட் நைட். குட் நைட் மகா. வணக்கம் வணக்கம் வணக்கம். மாரியப்பன் ஹாய். ஆமாம் சங்கு, அந்த ஹார்ட் கனெக்ட் ஆகி இருக்குல்ல பைப்பு, அது பக்கத்தில் இடம் இருக்கு சங்கு. சரண் ஏதோ ஒன்று வருவதில்லை. ஒடியா ஒடியா ரோட்ல எவ்வளோ குழி இருக்குக்கா. நம்ம நாடு பணக்கார நாடு ஆகும். ஆமா ஆமா, ஃபாரின் கண்ட்ரி எல்லாம் நல்லா பல பலன்னு ரோடு வச்சிருக்கான், அவன் தான் பணக்காரனா இருக்கான். பள்ள பள்ளமா இருக்கு நம்ம. அக்கா இப்போ வியூவர்ஸ்க்காக பாட போறாங்க. என்ன பாட்டு பாடட்டும் சரண்? மந்திரம், எந்த கடவுள் மந்திரம் வேணும் சொல்லு சிஸ்டர். எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான், அதை சொல்றேன்.
ତେଲ ସାବୁନ ଦେଇ କହୁଛି।
மந்திரம் சொல்ல மந்திரம் சொல்லவா?
ତେଲ ସାବୁନ କାନ ଟିକେ
உங்க ஓம்கார பூர்வீகே தேவி வீணான புஸ்தகதாரிணி வேதமாதர் நமஸ்துபியம் அவைதவ்யம் பிரயச்சமே பதிவிரதே மகாபாகி பர்துஷ்ய
ଏପଟେ ଅଛି ଚଢେଇ,
ଆରେ
பிரியவாதினி அவைதவ்யம் ச சௌபாக்கியம் தேஹித்வம் மம சுவிருத்த புத்திரான
ବ୍ରସରେ କିଛି ଚଢେଇ।
କୋଉ ଚିତ୍ର
பௌத்ராம் சக சௌக்கியம் ச சௌமாங்கல்யம் சதேஹி மே.
ଏପଟେ ଅଛି ଲିପୁନ, ହିନ୍ଦୀ ଲିପୁନ।
Odisha வில் ஒடியா ஒடியா அக்கா எத்தனை சென்ட் இருக்கும்? மாஜா அக்கா முக்குல மட்டா ஆனா தக்குவ சாங்கு பாடுக்கா. அக்கா பேரு, என் பேரு சரண்யா. எத்தனை இதயத்தில் சென்ட் இருக்கும்? ஒரு அடியே அளவுக்கு விக்குது.
ଦେଇଦେବ।
ஆஹா அக்கா மந்திரம் வேணாக்கா கேட்டாங்களே பிரவீன் ஒரு நண்பர்.
ତାରକ ଭାଇ କଥା ଛାଡ଼ିଦେଲେ କଣ କରୁନ କି?
சும்மா இருங்க வாய். யோ சரண் மாமே சும்மா இரு. பட்டி கோரணி வள்ளி கெத்தார கோயிலு கோயிலு ஏய் கோணம் ஆ எப்படி பண்ணிட்டியா? மன மகிழ்ச்சி. நன்றி நன்றிங்க. நம்ம லைவ்க்கு புதுசாக வந்த நண்பர்கள்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி. நான் ஒரு மந்திரம் சொல்றேன், டமக்கு டும். சங்கரி நாத்தனாரே என்ன மந்திரம் இது? எங்க அக்கா குழியில விழுந்தவர் எங்க மாம்ஸ் இன்னும் எந்திரிக்காம இருக்காரு. எந்திரிக்க மாட்டார், அதுக்குள்ளதான் இருப்பாரு எப்பவுமே.
மகேஷ் மாமா அங்கேயே தான் இருப்பாரு.
இரு, நான் ஒரு எல்லா ஆகாஷ் மாமாஜி, மகேஷ் மாமாஜி ஜியா நான் ஒரு நல்ல மந்திரம் சொல்லிட்டேன்.
ம் ஆ பள்ளத்தை விடுங்க அக்கா, கண்ணத்துல இருக்க பள்ளம் எம்புட்டு அழகு.
ரெடி. நான் ஒரு நல்ல மந்திரம் சொல்லிட்டேன். கவுனு சொல்லுவாய்.
ஆ சொல்லுப்பா.
ஆகாஷ்காரு முட்டை பையா, பிமல் மாமா முட்டை பையா, நீங்க தானே நாய் குட்டி.
ଏକ ଦଶ
பிமல் மாமா முட்டை பையா, மகேஷ் மாமா முட்டை பையா, ஆகாஷ் மாமா முட்டை பையா, எல்லாரும் கூட நாய் குட்டி.
ସମସ୍ତଙ୍କୁ ନଣ୍ଡା ମୁଣ୍ଡ।
டேய் டேய் நாய் குட்டி.
டேய் டேய் எல்லாம் சொல்லக்கூடாது.
கங்காதரன மாமா நாய் குட்டி.
அச்சோ, நாய்க்குட்டி எல்லாம் யாரையும் சொல்லக்கூடாது.
கங்கா பிமல் மாமா நாய் குட்டி.
அச்சோயோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா.
சரி, பிரபின் மாமா முட்டை குட்டி.
ஆ முட்டை குட்டி வேணா சொல்லு.
அப்புறம் எல்லாரும் தான் வருறாங்கல்ல, அவங்கள எல்லாரும் தான் கோழி பையா.
எல்லாருமே முட்டைக்கண்ணு
சரி கிளம்பு கிளம்பு, போதும் கிளம்பு.
அம்மா,
ஆ
இந்த மாதிரி நல்லா இருக்குதுமா முட்டை பையா.
எல்லாருமே முட்டைக்கண்ணு.
அவனுக்கு தெரியல என்ன பேசுறான்னு. ரோடு பள்ளத்தை விடுங்க அக்கா, கன்னத்துல இருக்க பள்ளம் எம்புட்டு அழகு, எனக்காக மைனா இருக்கேன், எவ்வளோ பொறுமையா இருக்கு அக்கா.
ହେଇଗଲା।
இந்த தங்கச்சிய காணோம்க்கா.
ପଇସା ରଖିଲେ ଚଳିବ।
ஆமா ஆமா பிரவீன்.
ଗୋଟେ ମୁଁ ପୁରଉଛି ପଇସା।
ମୁଁ ଚିପକି ଗଲି।
வேலையா என்ன? Nice look.
କେମିତି ହେଲେ ମୁଁ ଜାଣିଦେବି।
நன்றி நன்றி.
ବୁଢ଼ା ଭାଇ ଭାଇ ଭାଇ
கோல்டு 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 வேலை. சரண்யா அக்கா என்ன கோவமா பேசுறீங்க? ஏய் கோகுல் எங்க ஆளையே காணோம் எத்தனை நாளா?
ପେପର
ଦେଖ, ସଙ୍ଗୀତ ସଙ୍ଗୀତ ଏମିତି କରିଦବ, ତାହେଲେ ସେମିତି ଯିବ।
எங்கன்னா காணாம போயிட்டேன். டூஜே தேக்கோ தோனே மாற மறந்துட்டேன் கவிதா.
ସେମିତି କେମିତି ଯେମିତି କହିବି, ଏଇଠି ତା ସାଇଜରେ ଦେଖିବ, ଏମିତି ଯିବ ତା ସାଇଜରେ,
ஆமா ஆமா. ஸோ மகேஷ்னா ஏன் தங்கச்சிய பாத்தீங்களா? நீங்க எந்த தேசம்? நான் Odisha ல இருந்து இந்த லைவ் பண்ணிட்டு இருக்கேங்க. நான் Tamil தான், என் ஹஸ்பண்ட் Odisha. பிரவீன் மேரா அச்சா கும் துமக்கா
ମଝିରେ।
ପାଞ୍ଚ ବର୍ଷ ତଳେ ନେଣ୍ଡୁ ମୁଣ୍ଡ କୋର୍ସ
கா. மலையாள சரண்யா வா. இல்லைங்க இல்லைங்க, நான் Tamil தாங்க, என் ஹஸ்பண்ட் Odisha.
ଏବେ ସିନା ହେଇଗଲା ହେଲା କଣ?
ମୁଁ ମୁଁ ଏମିତି ବ୍ରସ୍ ଆମେ ଯୋଉ କରୁଥିଲୁ ସ୍କୁଲର ଅଧା ଗ୍ଲାସ ମୁଁ ଜାଣିସାରିଲାଣି, ମୁଁ କରିଛି, ମୁଁ ଶିଖେଇଛି।
லைவ் பார்க்குற நம்ம நண்பர்கள்லாம் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
ହଁ।
யாரு பிரவீன்? நூரா? ம். அக்கா உங்களுக்கு Tamil தெரியுமா? என் பேர் மாரி ஜீவா. ஹாய் மாரி, நான் Tamil தான் மாரி, என் ஹஸ்பண்ட் தான் Odisha. நூரா, நான் என் தங்கச்சிய கேட்டேன் ஆகாசன்னா. மாலதி Tamil கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் இந்த அக்காக்கு. சரண் ஏன் இப்படி? அப்பாடா என் நேமத்தான் மறந்துட்டான், அதான் சொன்னானே நீ முழுசா கேட்கல. சூப்பர் மந்திரம் வாழ தம்பி, நம்ம தொழிலுக்கு போவோம். நாத்தனாரே என்ன வேலை பார்க்குறவ?
ଗୋଟେ ବ୍ରସ୍ କୋଉଠି ଜାଣିଦବ?
ஐயோ எங்க மாம்ச பத்தி பேசுறேன்.
ତତେ କଣ ଗୁଡ଼େଇ ବ୍ରଶ କରି ଜାଣିବ?
ஏன் இப்படி? ஏன் ஏன் என்ன முட்டை எது எல்லாம் மறந்துட்டியா கோகுல்? அட பாவிங்களா, ஞாபகம் படுத்துட்டானா அக்கா?
New brush, my new brush.
நான் மற நான் சொல்லவே இல்லை பிரவீன், அவனே தான் சொல்லிக்கிட்டான்.
ମୁଁ ନୂଆ ବ୍ରଶ କରି ମୁଁ କରିବି କହ ନା କଣ ଇଚ୍ଛା କରେନି ଗୁଡ଼େଇ କୋଉଠି ଅଛି ଦେଖ।
முட்டை மூக்கனுக்கு மூணு பல்ல காணோம். சரண் உன் பேர் அவன் சேர்க்கல இது வரைக்கும். யாரெல்லாம் அவனை கிண்டல் பண்ணாங்களோ அவங்க பேர்லாம் சேர்த்திருக்கான். சரண் பேர் இன்னும் சேர்க்கல.
New brush ଭାଇ, ନ୍ୟୁ ବ୍ରଶ।
நாய்க்குட்டி சொல்லலாம்க்கா, பெரிய நாய் சொல்லக்கூடாதுங்க. நாய்க்குட்டி எல்லாம் சொல்லக்கூடாது, அதனால தான் வேணான்னு சொன்னேன். நாய்க்குட்டியா? டே டே யா சங்குவை பார்த்து கொஞ்சம் டீ டீன்னு சொல்லு பண்ண.
ତୁ ତୁ କରିପାରିବୁ ଆ ଏ ତୋ ଭଳିଆ ଦେଖାଯାଉଛି।
சரண், நீங்கள் எந்த ஊருங்க? சொந்த ஊர்?
ଗୁଡୁ ଭାଇ, ଗୁଡୁ ଭାଇ, ଗୁଡୁ ଭାଇ, ଦେଖ ମୋ ଭାଇ
நான் சென்னை தாங்க. என் ஹஸ்பண்ட் Odisha. இப்போ Odisha தான் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கேன். முரளிகோடா ஹாய். தங்கச்சி ஏன் என் இருந்தாலும் லைவுக்கு வரவும்.
ଦି ଜଣଙ୍କ ଗୋଟେ ଏ ଛୋଟ ବଡ ଏଟା ବଡ, ଏଟା ଛୋଟ ବଡ, ଏଟା ବଡ।
நந்தகுமார் ஹாய். சங்க ஹாய் மிஸ்.
ଯିଏ ଯିଏ କରିଛି ସେଇ ହେଇଥିବ।
ஹாய் மேக் எலமணி அக்கா, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
ଆଉ ମୁଁ କଣ କରିଛି କି? ଆରେ ଯିଏ ମୁଁ ଏଇଟା କରିଛି ତାକୁ ଦେଖିକି
தெரியும் மகேஸ்வர். நேனு எவருன்னு நூறு தெலுசு தனவே. என்ன தெலுங்கா?
ମୁଁ କରିଛି କହୁନୁ। ମୁଁ ମୁଁ ଦେଖୁଥିଲି ଦର୍ପଣରେ
உங்கள் Tamil மந்திரம் சிறப்பு வசிப்பு பிறப்பு எந்த ஊர்? நான் Tamil தாங்க. என் ஹஸ்பண்ட் Odisha. இப்போ Odisha வில் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கேன்.
ଏମିତି କରୁଥିଲି ନା କଣ? ଯିଏ ଆଗରେ ବସିବ ତାକୁ ଆରାମସେ ଦେଖିକି କରିହବ ନା?
மதுரை தமிழன் கிரியேஷன். ஹஸ்பண்ட் வீட்டில் இப்போ Odisha வில் இருக்கேங்க.
ନା ଗୁରୁ ଭାଇ, ଏ ନା ଏ
நான் Tamil தான். சென்னை திருவொற்றியூர். சரண்யா அக்கா பேசிகோரோ பாசிகர் சாங் பாசிகரோ பாசி.
ନା ଏ
ஆஹா, அதெல்லாம் வராது அக்காவுக்கு. ஓகே, பாட்டு தெரியும், ஆனால் பாட மாட்டேன். சரி காய்ஸ், என் தங்கச்சி வந்தால் சொல்லுங்க, நான் ஒரு வாரமாக இருக்கேன். பிரவீன், ஏன் வேற யார்கிட்டயும் பேச மாட்டியா? தங்கச்சிக்கிட்ட மட்டும் தான் பேசியா? ஹாய் விக்கி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். திலகா சாயி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
பாருங்க என்கிட்ட ப்ரெஸ்.
நீங்கள் எந்த ஊருங்க? தமிழ்நாடா? Tamil தான், Tamil தான்.
உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வேணுமா?
ஹாய் முரளிகோடா. லவ் மேரேஜ்? ஆமாங்க, நான் வீட்டில் சொல்லி அரேஞ்சாக மாற்றிட்டோம். எல்லா பிரதர் சாப்பிட்டாச்சா? அப்போ நானும் அலமும் அழகு நாட்டுக்கோழி முட்டை.
ஹலோ.
வானை போன்ற பெரிய இன்பங்கள் தேவையில்லை, விண்மீன் போன்ற குட்டி குட்டி இன்பங்கள் போதும்.
ஆட்டு முட்டை போடாது.
வாழ்க்கை அழகாய் வாழ். நன்றி, நன்றிங்க, ரொம்ப நன்றி. சங்கு நம்ம தொழிலுக்கு நல்லா பாட்டு கிடைச்சிட்டான். சங்கு முட்டை பையன் முட்டை பையன் மகேஷ்னா சும்மா இருக்கா மைனா மேட்டம் தூங்கலாதான் விட்டு இப்போ முட்டை கட்டி.
மகேஷ்னா முட்டை பையன், மகேஷ் மாமா முட் மாமா மாமா ମୁଁ କହୁଛି ଦେଖେ। ମହେଶ ମାମା ମୁட்டை பையன், ஆகாஷ் மாமா முட்டை பையன், விக்கி மாமா முட்டை பையன், எல்லாருமே முட்டை பையன்.
ம் ம் சரிப்பா.
மட்டும் லேடிஸ்க்கு விட்டுட்டு.
முதல்ல விண்மீன் வரணும், இல்லை வானம் மூடி மழை பெஞ்சிடுது, என்ன பண வாழ்க்கை அப்படி போகுது. ம் சைடு ஹாய் விக்கி.
மாமா யாரெல்லாம் நாளைக்கு வந்திருந்தாங்களோ அவங்க எல்லாருமே முட்டை பையன்.
சரி மனசு. ஓஹோ, அது என்ன ரஸ்னா பாக்கெட்டா? இல்லை, அது பர்ஸு ஒன்று ரெடி பண்ணியிருக்கான் கோகுல்.
அதான் சொன்னேன், தொழிலாளர் பையன் பாட்டு பாட அம்மா ரசிக்க மகேஷ் அண்ணா படிச்சு பளிச்சு நடிச்சுக்க ராமன். திருவொற்றியூர் எங்க? சென்னை இல்லைங்க, சென்னை.
ଗଲା ଆହୁରି ଅଛି।
என்னையா பிரவீன் சொல்லியா? மனமகிழ்வு நன்றி, குரல் நன்றி. எஃப்எம்ல பணியாற்ற அழைக்கிறேன். அச்சோ, எனக்கு யாருங்க சான்ஸ் கொடுப்பா? மதுரை தமிழன்
மகேஷ் மாமா ஃபிஃப்டீன் ருபீஸ் வேணுமா? நான் கொடுக்குறேன்
மகேஷ் அண்ணா. பாபா ஊட்டி சார், இப்போ பட்டு படி பட்டு படி.
மாமா.
ம் மகேஷ் அண்ணா, நீங்கள் லவ் மேரேஜா?
த்ரீ தௌசண்ட்
நான் மீஞ்சூர். ஆ லவ் மேரேஜ் தாங்க. நான் வீட்டில் சொல்லி அரேஞ்சாக மாற்றிட்டோம்.
மாமா.
கோபுச்சு.
த்ரீ ஹண்ட்ரட் மாமா ହଉଛି ତିନିଶହଟି।
ம் பிரவீன், உங்கள் தங்கச்சி அவங்க லைஃப்பில் மிஷனுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க, மறந்துடுங்க.
ଆକାଶ ଆକାଶ ମାମା, ଆକାଶ ମାମା,
இனிமேல் அவங்க பிஸி.
ஆகாஷ் மாமா, நான் உங்களை த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் காசு கொடுக்குவ.
வேண்டாம், நான் ஒரு சாங் சொல்கிறேன். ஹோட்டல் பிஸ்னஸ் என்னாச்சு? இன்னும் முடியலை, இன்னும் ஆரம்பிக்கல திலகா சார். இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மந்த் ஹஸ்பண்ட் வந்துடுவார், ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ரெண்டாவது பையனும் கிடச்சிருச்சு. ஆமாம் சங்கு புது முயற்சி எடுக்க போகிறாங்க. மண்டையை தரையில் வச்சு சுற்றுவாங்க அக்கா. என்னங்க பையனுக்கு Tamil சரியா வரலை போல.
ଗାଡ଼ିଆଟା ବ୍ଲକ୍ କରିଦେବୁ।
சரியா வரலையா? ஏதாவது கேளுங்க.
யாரு சொன்னா?
யார் சொன்னா யார் சொன்னா வரலன்னு?
யாரு பேரு என்ன?
நாளைக்கு பேரா?
சும்மா புளிஞ்சு புளிஞ்சு விட்டுருவா.
யோகேஷ், யோகேஷ் கோசந்தி.
நான்
ଆରେ ଇଏ ମତେ ସାରିବ।
நாளைக்கு வர முட்டை பையனா? அப்போ நாளைக்கு நான் லைவ் வரமாட்டேன் அக்கா. எஸ்டர்டே இது மாதிரி எதுனா சொன்னானா?
நாளைக்கு யாராலும் வந்து இருந்தாங்கோ?
நேத்து அது, நாளைக்கு இல்லை, நேத்து.
நேத்து யாரு வந்திருந்தாங்க?
பசங்க எப்படி Tamil கற்றுக்கிட்டாங்க?
எல்லாருமே.
வீட்டில் Tamil தான் மோஸ்ட்லி பேசுவோம் செல்வம் புகழ். அதோட அம்மாவும் தமிழில் தானே பேசுகிறாங்க. பசங்க கிட்ட ஒடியால பேசுவேன். நான் ஹஸ்பண்டும் நானும் தமிழில் தான் பேசுவோம்.
ଭାଇ ଭାଇ
என்ன ஒரு காலேஜே இல்லை.
ଭାଇ ଭାଇ
மாமா மாமா ମୁଁ କହୁଛି, ମାମା
பேப்பர் பர்ஸா? பழைய ஞாபகம். ஆமாம் ஆமாம். ம் ரொம்ப
ଦେଖ,
ମୁଁ କହୁଛି,
ரொம்ப அழகா. அப்படியெல்லாம் இல்லைங்க பழனிசாமி.
ନୋଟ କରିବି।
யாரெல்லாம் நேத்து வந்திருந்தாங்களோ யா அவங்க எல்லாருமே முட்டை பைய. அவங்க எல்லாருமே எக் பாய்.
தருகிறேன், வீட்டில் இருந்து பணி செய்யலாம். அப்படிங்களா? எப்படி? மதுரை Tamil தமிழன் கிரியேஷன், எனக்கு வீடியோவில் எதுலையாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எஃப்எம் வச்சுருக்கீங்களா என்ன?
பர்ஸ், பேப்பர் பர்ஸ்.
எனக்கு முப்பதாயிரம் வேணும் சத்யா. முப்பதாயிரம் இல்லை, இந்த பர்ஸு முந்நூறுபாயா ஆகாஷ்? பேப்பர் பர்ஸு.
இல்ல இல்ல.
ஒடியா இருக்கும் லெக்கிஷந்தி பிக்கிய சூப்பிக்.
ତୁମେ ଓଡ଼ିଆ କହିପାରି ପାର? ஆமா.
ஆமா, ஏன் சொல்கிற? ஒடியால கமெண்ட் போட்டால் ஒடியால சொல்லு. சரி.
ଓଡ଼ିଆ ଲାଙ୍ଗୁଏଜ தெரியும்.
ஹாய் நிஷா பிரியா. எங்கள் அக்காவா பார்த்தீங்களா தம்பியை பற்றி?
ଆଉ ଆମେ ସେ ଗୁଗୁଲରେ ଆମେ ସର୍ଚ୍ଚ କରିକି ଆସିଛନ୍ତି।
அவங்க ஆஹா, அவங்க பையனாக இருந்தாலும் போடான்னு அனுப்பிடுவாங்க. இதுதான் பாசம். இல்லை இல்லை, படிச்சுட்டு இருக்கான் மகேஷ், அங்கே படிச்சுட்டு இருக்கான். இங்கே லைவ்னு சொன்னோன்னே இங்கே வந்துட்டான், அதான் அனுப்புகிறேன். அக்கா சொல்லு நந்தினி, எடுத்து விடுப்பா தமிழில்.
ନା।
அத்தனார அவங்களுக்கு தெரியல, விட்டுடலாம். இன்னைக்கு புதுசாக வந்திருக்காங்கல்ல. நம்ம லைவுக்கு வந்த நண்பர்களாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி.
அனுஷ்கா வாங்க வாங்க. ஹாய் நந்தினி.
ய அம்மா
நல்ல வேளை சரண்யா அக்கா உங்க லைவ் ரொம்ப நாள் வராம இருந்தது, ரொம்ப நல்லதா போச்சு. ஹாய் பிகாசு பிக்.
ஆகாஷ் மாமா, ஆகாஷ் மாமா, நான் உங்களை மூணு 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 த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குவேன். த்ரீ ஹண்ட்ரட்
பழனிசாமி தேஜஸ் இல்லை எல்லாம் கிரீம்.
கொடுக்குவா? இந்தாங்க. எஸ்னா இல்லை என் என்னோன்னா எஸ் தெரியாங்க. மகேஷ் மா அமரா.
மதுரை தமிழன் வானொலி அப்படிங்களா? ஓகேங்க. நம்ம சேனல்ல ஏதாவது ஒரு வீடியோஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் எப்படி பேசணும்னு சொல்லி நான் கொஞ்சம் சொல்லுங்க. என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. ஆனா வீட்ல இருந்து வேலைன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். எங்க ஊர்ல போயிருப்பீங்க, காசி எல்லாம் ஜாலியா இருந்திருப்பீங்க. ஆமா தானே? உன் ஊர் காசிமேடுங்க, அங்கெல்லாம் போனதில்லை. நான் மோஸ்ட்லி வீட்ல இருந்து வெளியில போனது இல்லைங்க. நந்தினி ஒர்க் எப்படி போகுது? இந்த நெட்வொர்க் வேற சுத்திக்கிட்டே இருக்கு, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நம்ம நைட்டு நைட் செட்டு வரதில்லை. நான் படிக்கிறேன், வீட்டில இருந்தே பணி செய்யலாம். அப்படிங்களா? ஓகேங்க ஓகேங்க. ஏதாவது ஒரு வீடியோல விருப்பா தமிழ்ல சுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு வேளை கட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு காலையில பத்து மணி லைவ்ல பார்க்கலாம். சுத்தமா நெட்வொர்க் வரவே மாட்டேங்குது. கமெண்ட்ஸ் எதுவும் ஷோ ஆக மாட்டேங்குது.